Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
நாடு முழுவதும் 543 தொகுதிகளுக்கான லோக்சபா தேர்தல் ஏப்ரல் 19 தொடங்கி 7 கட்டங்களாக நடத்தப்பட்டது. இறுதிக்கட்ட தேர்தல் ஜூன் 1 முடிந்த நிலையில் அதே நாளில் கருத்து கணிப்புகளும் வெளிவந்தன. கிட்டத்தட்ட அனைத்து கணிப்புகளுமே பாஜக கூட்டணிதான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்கின்றன. Indiatoday, Axis My India நிறுவனம் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பிலும் பாஜகவே மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என தெரிவித்துள்ளது. இந்த கருத்து கணிப்பில் முஸ்லிம் ஓட்டுகள் யாருக்கு அதிகம் கிடைக்கும் என்ற கேள்விக்கும் பதில் கூறப்பட்டுள்ளது. 2019 லோக்சபா தேர்தலில் பாஜக தலைமையிலான NDA கூட்டணிக்கு நாடு முழுவதும் 9% அளவில் முஸ்லிம் ஓட்டுகள் கிடைத்தன. 2024 தேர்தலில் அது 6% குறையும். தேர்தல் பிரச்சாரத்தின் போது சிறுபான்மையினர் பற்றி பிரதமர் மோடி மறைமுகமாக பேசிய சர்ச்சை பேச்சுகளே இதற்கு காரணம். அதே சமயம் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய இண்டி கூட்டணிக்கு இந்த தேர்தலில் முஸ்லிம் ஓட்டுகள் கூடுதலாக கிடைக்கும். 2019 இண்டி கூட்டணி கட்சிகளுக்கு மொத்தமாக 52% முஸ்லிம் ஓட்டுகள் கிடைத்தன. அதுவே இந்த முறை 24% அதிகரித்து 76% கிடைக்கும். காங்கிரஸ் MP ராகுலின் பாத யாத்திரை, அரசியல் அமைப்பை காப்போம் என்ற பிரச்சாரம் போன்றவை இண்டி கூட்டணி கட்சிகளுக்கு முஸ்லிம் ஓட்டுகள் அதிகரிக்க காரணமாக கூறப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் இண்டி கூட்டணிக்கு இந்த தேர்தலில் 38% முஸ்லிம் ஓட்டுகள் கூடுதலாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்மாநிலத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி தனித்து போட்டியிடுவதால் அந்த கட்சிக்கு ஓட்டளித்த முஸ்லிம் மக்கள் இந்த முறை இண்டி கூட்டணிக்கு வாக்களித்துள்ளனர். அங்கு பாஜக கூட்டணிக்கு முஸ்லிம் ஓட்டுகள் கடந்த தேர்தலை காட்டிலும் 6% குறையும். பீகாரிலும் இதே நிலைமைதான். அங்கு இண்டி கூட்டணிக்கு கடந்த தேர்தலை காட்டிலும் 16% முஸ்லிம் ஓட்டுகள் கூடுதலாக கிடைக்கும். அதில் 5% பாஜக கூட்டணிக்கு கிடைத்து வந்த ஓட்டுகள். மற்ற 11% முஸ்லிம் ஓட்டுகளை மாநிலத்தின் மற்ற கட்சிகளிடமிருந்து இண்டி கூட்டணி பெற உள்ளது. மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் பெற்று வந்த முஸ்லிம் ஓட்டுகளில் இருந்து இந்த முறை 2% அக்கட்சி இழக்கும். அது பாஜக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு சாதகமாக போகும் வாய்ப்புள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாஜகவுக்கு கடந்த தேர்தலில் கிடைத்த 4% முஸ்லிம் ஓட்டுகள் இந்த முறை இண்டி கூட்டணிக்கு செல்லும் என்றும் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம் ஓட்டுகள் குறையும் என்றாலும் ST, OBC மற்றும் பொதுவான பிற ஜாதிகளின் ஓட்டுகள் பாஜக கூட்டணிக்கு இந்த முறை அதிகரிக்கும் என்று கருத்து கணிப்பில் கூறப்பட்டுள்ளது.